குமார ஸ்டேஷனுக்கு கூட்டி போயிடுறாங்க.
நீங்க என்ன சொல்றீங்க, நாங்க என்ன சொல்றோம் அப்படிங்கிறதான் இந்த ப்ரோமோல போயிட்டு இருக்கு.
இங்கே பார்த்தீங்கன்னா முத்துவேலு சக்திவேலு என்ன பண்ணுறாங்க, லாயரோட அங்கே போகிறாங்க.
நீங்க என்ன பண்றாங்க?
எவ்வளவோ சொல்கிறாங்க, ஆனால் இதில் அங்கே வெளியில் விட முடியாது அப்படிங்கிறாங்க. ஒரு பொண்ணை கடத்திருக்காங்க, என்ன சாதாரண விஷயம்னு நினைக்கிறீங்களா? அதுவும் கல்யாண நாள் முத நாள் கடத்திட்டு போயிட்டு கல்யாணமே பண்ணாமல் இப்படி இத்தனை நாள் சித்திரவதை பண்ணியிருக்காங்க. ஏங்க நாங்கள் ஒன்றும் கல்யாணம் பண்ணலங்க, அந்த பிள்ளைய தாலி கட்டிக்கிட்டு எங்கள் வீட்டில் குடும்பம் அடைஞ்சால் அதுக்கு யார் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. என்ன சாமர்த்தியமாக பேசுகிறீங்களா அப்படின்னு போலீஸ்காரங்க என்ன பண்ணுறாங்க, சக்திவேலையை மடக்குறாங்க. என்னங்க நான் ஒன்றும் சொல்லலையே, நீங்கள் சொன்னதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னு சக்திவேலு சொல்ல, இங்கே பாருங்க, ஏன் அந்த பொண்ணு தனக்கு தானே தாலி கட்டுச்சு, சும்மா சும்மா சொல்லுங்க, அதுவா தாலி கட்டிக்கிச்சா, எனக்கு இருக்கா அந்த பிள்ளை, உங்க பையன் கூட்டிட்டு போயிருக்கான், கடத்திட்டு போய் இப்படி இப்படியே வச்சிருந்துட்டு என் கூட உங்க பொண்ணு ஆசை ஆசையா வந்து இருந்துட்டு வந்தா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி விட்டா என்ன ஆகும்? அந்த குடும்பமே தவறான முடிவுக்கு போயிருந்திருப்பாங்க. அதைத்தானே உன் பையன் ஆசைப்பட்டு செஞ்சிருக்கான். அந்த புள்ள என்ன பண்ணிருக்கு, கொஞ்சம் புத்திசாலியா இருந்திருக்கு, அதனால தானே கல்யாணம் பண்ணிட்டு அது என்ன ஒரு ஓடி போய் கல்யாணம் பண்றது உலகத்துல நடக்கிறது தான் அப்படின்னு சொல்லி கொஞ்சமா விட்டுருவாங்க ஏசிட்டு பேசிட்டு. ஆனா இந்த மாதிரி ராத்திரி ஃபுல்லா ஒருத்தனோட இருந்துட்டு வந்தா தாலி கட்டியிருக்கவே மாட்டான். ஆனா டேய் பெரிய கில்லாடிடா நீ அப்படின்னு சொல்லிட்டு குமார மறுபடியும் திட்ட போறாங்க. எவ்வளவு மாஸ்டர் பிளான் போட்டு கடத்திட்டு போயிட்டு ஒண்ணுமே செய்யாம கொண்டாந்து விட்டாலும் அவங்க பேரை அசிங்கப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கு சரியான பிளான் போட்டிருக்கிய, பெரிய ஆள் தான்டா, இப்படி எல்லாமாடா க எதுவுமே ஆயுதம் இல்லாம ஒரு உயிரை எடுக்கிற மாதிரி நீ பண்ணிருக்கிறியே, அட்டே அப்பா அப்படிங்கிறாங்க. சார் அதெல்லாம் போயிட்டு போகுது சார், நாங்கள் தாலி கட்டலை, அதான் உங்க பொண்ணு அவங்க வீட்டுக்கு சேஃப்டியாக போயிடுச்சுல, அப்புறம் என்ன வேற என்ன இதில் இருக்கு, தப்பு நடந்து போச்சு, என் பிள்ளைய விடுங்க, விடுதலை பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. என்னது விடுங்களா, அந்த பொண்ணோட வாழ்க்கை போச்சுங்க, கல்யாணம் நின்று போச்சுல, ஏன் மறுபடியும் போய் கல்யாணம் பண்ணிக்கட்டும், நாங்களா வேணாங்கிறோம் அப்படிங்கிற. ஆ அப்பவும் கூட உன் பையன் மறுபடியும் கடத்தினாலும் கடத்துவான், என்ன நினைச்சிட்டு இருக்கிய அப்படிங்கல. என்ன சார் நீங்களா யூகமாக சொல்றீங்க, என் பிள்ளை இனிமேல் அந்த மாதிரிலாம் தப்பு பண்ண மாட்டான் அப்படின்னு எவ்வளோ சொல்றாங்க. அதெல்லாம் முடியாதுங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, நாங்கள் பண்ணியிருக்கிறோம், இனிமேல் வந்து கோர்ட்டில் தான் நீங்கள் எதா இருந்தாலும் பார்த்துக்கணும் பேசிக்கணும் அப்படின்றாங்க. பார்த்தா ஐயோ இப்போ என்ன ஒன்றும் பண்ண முடியாது போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேலு சக்திவேலு என்ன பண்ணுறாங்க, வெளியில வராங்க. ஏன்டா இப்படி பண்ணி தொலைச்சேன், ம் ஏன் இப்படி உன் பையன் இருக்கான், என்னன்னு அன்னைக்கு வந்து சந்தோஷப்பட்ட இன்னைக்கு என்ன உன் பையன் இப்படி இருக்கான்னு சொல்ற அப்படிங்கல. ஏய் நான் சந்தோஷப்பட்டது அவன் அசிங்கப்பட்டு நின்னான் பாரு அதுக்காக, அதுவும் இல்லாம ரெண்டு பேரும் விரும்பி கல்யாணம் பண்ணியிருக்காங்க, இதுல நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு நான் ஓரளவுக்கு சந்தோஷப்பட்டேன். ஆனா இந்த மாதிரி கடத்திட்டு வந்து அந்த பொண்ணு வாழ்க்கையை கெடுத்து ஏன்டா ஏன்டா அண்ணே என்னண்ணே நம்ம பிள்ளைய மட்டும் அவங்க கடத்திட்டு போலையா, டே மரியாதையா பேசு, ஏன் எதா இருந்தாலும் தெளிவா பேசுடா, நம்ம பிள்ளைய கடத்திட்டு போனாங்களா, விரும்பி இவளும் போயிருக்கா அவனும் போயிருக்கான், கா தாலியை கட்டி கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த கல்யாணமும் உன் பையன் கூட்டிட்டு போனதும் ஒன்றும் இல்லை. என்ன சக்திவேலு எனக்கு என்ன ஒன்றும் தெரியாதுன்னு நினைக்கிறியா அப்படின்னு இங்கே முத்துவேலு சொல்ல, எனக்கு தெரிஞ்சு போச்சுனே, நீ என் பிள்ளையெல்லாம் வெளியில எடுக்க மாட்ட, டே அறிவு இல்லாமல் பேசாதடா, நான் வெளியில எடுக்கிறக்கத்தான் வக்கீல கூட்டிட்டு வந்தேன்னா, ஆமா அது ஏதோ ஒரு ஃபார்முலாக்கா நீ கூட்டிட்டு வந்திருக்கிற, இங்க பாரு நீ பேசாத, நான் என்ன பண்றதுன்னு தெரியல, இப்போ கோர்ட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டாங்க, கோர்ட்டுக்கு போனா என்ன ஆக போகுது, என்ன கேள்வி கேட்க போறாங்க, ஒண்ணுமே புரியலன்னு இங்க முத்துவேல் புலம்புறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துடுறாங்க. இங்க வெளியில இருக்கிறாங்க இல்லையா, அவங்கள பார்த்துட்டு இவங்க எல்லாம் வாசல்ல நின்று பேச இவர் எப்பவும் போல பயங்கரமா கத்துறாரு. டேய் என் மவனை நான் எப்படி வெளியில எடுக்கணும் தெரியும்டா, அதுக்கப்புறம் நான் உங்களை வச்சுக்கிறேன்டா, உங்களை நான் சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா சத்தம் சத்தம் ரெண்டு பக்கத்து நடக்குது. இங்க முத்துவேல் வாடா அப்படின்னு தம்பியை பிடிச்சி இழுக்க அங்கிட்டு பார்த்தா என் பிள்ளைய மட்டும் எங்கள் வீட்டு பிள்ளைய மட்டும் உன் பிள்ளை இழுத்துட்டு போவான், எல்லாம் பண்ணுவான், ஆனால் நாங்கள் மட்டும் பண்ணால் கம்ப்ளைண்ட் கொடுப்பியா, இருக்குடா அவங்களுக்கு அப்படி இப்படின்னு பயங்கரமாக கத்துறாங்க. அதுக்கப்புறம் பிரித்து அவங்கவுங்க குடும்பத்துக்குள்ளே போயிடுறாங்க. அப்படியே பார்க்குறாங்க, இப்போ என்ன ஆச்சு, கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களா, ஏதாவது கேட்டாங்களா அப்படிங்கிற எல்லாத்தையும் சொல்லியாச்சு. கோர்ட்டில் வந்து இனிமேல் சாட்சி சொல்லணுமா, அதுக்கு மட்டும் அரசி தயாராகிக்கணும். இங்கே பாருமா அரசி, நான் அவங்க இது பண்ணு இதை சொல்லு அதை சொல்லு அப்படின்னு எதுவும் சொல்லணும்னு அவசியம் இல்லை, உனக்கு என்ன நடந்துச்சோ அதை அப்படியே சொல்லு போதுமா அப்படிங்கிறாங்க. சரிங்கப்பா நான் சொல்லிடுறேன்ப்பா அப்படிங்கிறாங்களா. இங்கே வீட்டுக்குள்ளே வந்தோன்னே சக்திவேலும் முத்துவேலும் புலம்பி தள்ளுறாங்க. பார்க்குறாரு, பாத்தியா போதுமா, உன் மகளுக்கு குடும்பம் பண்ணதை பாத்தியா, என் புள்ள உள்ளே வச்சுட்டான், அவன் என்ன பெருசாக தப்பு பண்ணிட்டான், நம்ம குடும்பத்துலேருந்து ஒரு பொண்ணை கடத்திட்டு போனான், அதனால அவங்க வீட்டிலேருந்து கடத்திட்டு வந்தான். டேய் பொய் பேசாதடா, நம்ம வீட்டு பொண்ணு அவன் ராணி மாதிரி வாழ வச்சுட்டு இருக்கான்டா, விரும்பி போயிருக்கா, ஐயோ நான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கல, அதெல்லாம் எனக்கு தெரியாது, அவன் மகன் பாண்டியன் வந்து கண்டிப்பாக வாபஸ் வாங்கணும், இல்லை அவனுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போக, ஐயோ ஏதாவது தப்பு பண்ணிடுவாங்களோ, இந்த இதை நம்ம பிரச்சனையை முடிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அம்மாச்சி என்ன பண்ணுது, அவங்க வீட்டுக்கு போகுது. கோமதி அப்படிங்கல வாமா அப்படின்னு எல்லாரும் கூப்பிடுறாங்க. உள்ளுக்க கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சு பேசுறாங்க. அப்பதான் சொல்றாங்க, எனக்காக கொஞ்சம் கேஸை வாபஸ் வாங்கியா, நீ நல்லா இருப்ப அப்படி இப்படின்னு எவ்வளோ கெஞ்சுறாங்க. பாக்குறாங்க. அம்மா அரசி கோவப்படுறாங்க. அம்மாச்சி என்ன அம்மாச்சி நீ என்ன நினைச்சிட்டு இருக்க, உன் பேரன் பண்ணது எல்லாம் சரியா, நான் சரின்னு சொல்லலாமா அப்படிங்கிறாங்க. என்னை என்னென்ன பிளாக்மெயில் பண்ணேன் தெரியுமா, போட்டோவை இணைச்சு ரெண்டு பேரும் தப்பா இருக்கிற மாதிரி போட்டோவை இணைச்சு நான் ஊரு பூரா ஒட்டுவேன் வைப்பேன், என்னென்ன பண்ணா, அதனாலதான் நான் பயந்து மன்னிப்பு கேட்க போனேன், மன்னிப்பு தானே கேட்க கூப்பிட்றேன்னு நினைச்சு நான் இங்கே போனா அவன் கடத்திட்டு போய் விடிய வரைக்கும் என்னை கையை காலை கட்டி போட்டு வச்சிருந்தான். அதுக்கப்புறம் கூட்டிட்டு வந்து தாலியெல்லாம் கட்ட மாட்டேன், உன்னை இந்த மாதிரி என் கூட இருக்க வச்சு நான் அசிங்கப்படுத்துவேன்னு எவ்வளோ அசிங்க அசிங்கமாக பேசினா தெரியுமா பாட்டி, நான் மறக்கவே முடியாது பாட்டி. இல்லைம்மா கேஸு கோர்ட்டுன்னு அலைய வேண்டாம்மா, உன் வாழ்க்கை என் வாழ்க்கை போனாலும் பரவாயில்ல, என் அப்பா அம்மாவோட நான் இருந்துட்டு போகிறேன், அவங்களுக்கு அப்புறம் என் அண்ணங்க மூணு பேர் ராஜா மாதிரி என்னை பார்த்துக்குவாங்க, இங்கே பாரு எப்படி இருக்காங்கன்னு, எனக்காக உயிரை கூட கொடுப்பாங்க, அப்படி இருக்கையில நான் ஏன் பாட்டி இந்த மாதிரி நான் யாருக்கும் பயப்படணும், தயவு செஞ்சு அம்மாச்சி நீ கிளம்பு அம்மாச்சி அப்படிங்கிறாங்க. அப்படியே அம்மாச்சி கெஞ்சிக்கிட்டே அங்கேருந்து கிளம்புது. அம்மாச்சி வந்து கெஞ்சுறாங்க கதறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி குடும்பம் மாறுமா மனசு, இல்லை மாறாமல் அதே ஸ்டெடியாக இருப்பாங்களா அப்படிங்கிறத வருங்காலங்களில் பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.